திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது ஆச்சாரிய பெருமக்களின் குருவருளாலும் கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறையை மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருவாசகம் தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று முப்பத்தி எட்டு திரு ஏசறவு சுட்டறிவு ஒழித்தல். திரு கூட்டல் ஏசறவு திரு ஏசறவு. ஏசறவு அப்படின்னா விருப்பம், அன்பு. ஏசறவு என்ற சொல்லுக்கு துக்கம் என்ற ஒரு பொருளும் உண்டு. இங்கே ஏசறவு என்பது உயிர் அன்பினால் இறைவனது பேரருளை நினைந்து அதனை எளிதில் பெற இயலவில்லையே என்று துக்கித்து நினைந்து நினைந்து இறங்குதலையே குறிக்கும் திரு ஏசறவு. இப்பதிகத்தில் உள்ள பத்து பாடல்களிலும் சிவபெருமான் அருளி செய்தவாறு ஆன்மாக்கள் அவன் அருளை அறியாமல் அவமே காலத்தை போக்கியதை பெருந்தகை நினைந்து துக்கப்பட்டு பலவாறாக கூறி அருளியிருக்கின்றார்கள். இந்த பதிகத்தின் பத்தாவது பாட்டில் சிவாய நம என பெற்றேன் என்று பெருந்தகை அருளி செய்து இருப்பது கவனத்தில் நாம் கொள்ளத்தக்கது. அவர் பெற்ற அந்த உபதேசத்தை ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு அதை உலகறியச் செய்கின்றார். சுட்டறிவு என்பது சுட்டி அறியக்கூடிய அறிவு. அதாவது உலகப் பொருள்களை கருவிக்கரணங்களால் ஒன்றொன்றாய் சுட்டிக்காட்டி இது மண், இது பொன் என்று தனித்தனியாக அறிவது, அதை ஒழித்தல். அதான் சுட்டறிவு ஒழித்தல். அத்தகைய கருவியால் அறிவும் அறிவை நீக்குதல். அதாவது உலக வாழ்வை உலக வாழ்வை நீத்து பேரின்ப பெருவாழ்வை பெறும்பொழுது சுட்டறிவு நீங்கும். இது வந்து நமக்கு உலக வாழ்வு இது வந்து எப்படி இருக்கக்கூடியதுன்னா சிற்றின்பம். இந்த உலக வாழ்க்கையில் நம்ம என்ன இன்பத்தை அனுபவித்தாலும் அதை அனைத்துமே சிற்றின்பம் தான். பேரின்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெருமானுடைய அந்த திருவடி தான். அதனால தான் அந்த பேரின்ப பெருவாழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேரின்ப பெருவாழ்வு இந்த ஆன்மா பெறும்போது சுட்டறிவு நீங்கும் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய சைவ சித்தாந்த கருத்து.
திருப்பெருந்துறையில் அருளிய திருஏசறவு சிற்றம்பலம். இரும்பு தருமணத்தேனை ஈர்த்தீர்த்த என்பொருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலிணைகள் ஒருங்குதிரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரையாக்கியவார் அன்றே உன் பேரருளே. இரும்பு தரு மனத்தேனை, இரும்பு போன்ற தன்மையுடைய மனமுடையவன் நான். எளிதில் உருகாமல் இருக்கக்கூடிய அந்த தன்மை, அந்த தன்மையுடைய என்னை ஈர்த்து ஈர்த்து என்புருக்கி அந்த இரும்பு போல இருந்த என்னுடைய மனதை ஈர்த்து ஈர்த்து உருக்கி, அதாவது மாறணும், ஒரு மாற்றம் வரணும். அதை தான் சொல்கிறார். ஒருங்குதிரை கரும்புதரு சுவையனுக்கு காட்டினை உன் கழலிணைகள். பெருமானுடைய திருவடி எப்படி இருக்குன்னா கரும்பு போல இனிமையானதாக சுவையுடையதாக இருக்கு. அப்பேற்பட்ட அந்த உன்னுடைய கழலை எனக்கு தந்தாயே காட்டினை உன் கழலிணைகள். ஒருங்குதிரை உளவு சடை உடையானே நரிகளெல்லாம். ஒருங்குதிரைனா அடங்காத அந்த குதிரை, அந்த இதை குதிரையே அந்த எது நம்மளுடைய மனம்தான். அந்த அடங்காமல் இருக்கக்கூடிய நம்மளுடைய மனத்தை, அதான் காட்டில் இருக்க நரிகளையெல்லாம் பரிகள், நரிகள் வந்து யாருக்கும் அடங்காது. எத்தனை மிருகத்தை யானையை கூட அடக்குவாங்க, ஆனால் அந்த நரியை அடக்க முடியாது. அப்பேற்பட்ட நரியை சுவாமி அடக்கி நரியை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து சொல்கிறாரா இல்லையா? அதுபோல் அந்த அடங்காத என்னுடைய மனத்தை ஒருங்குதிரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரையாக்கியவாறு அன்றே உன் பேர உன்னோட பேரருள், உன்னுடைய பேரருள் வந்து அந்த காட்டில் இருக்க நரிகளையெல்லாம் பெரிய குதிரையாக்கி மணிவாசகர் பொருட்டு பாண்டிய மன்னனுக்கு பாண்டிய நாட்டிற்கு வந்தாயே அப்படின்னு சொல்லி அந்த மணிவாசகர் பொருட்டு அருளி செய்த அந்த திருவருளை நினைந்து இந்த பாடுறார் இந்த பாடல். ரெண்டாவது பாடல். பன்னார்ந்த மொழி மங்கை பங்காணி நாளானார்க்கு உன்னார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மன்னார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்தவார் அன்றே உன் கழல் கண்டே.
பண்ணார்ந்த மொழிமங்கை பங்கா, பண் நிறைந்த சொல்லுடைய உமையம்மையுடைய பாகனே, உன்னார்ந்த ஆரமுதே, நமக்கு கிடைத்த அமுதம் போன்றவன் பெருமான். அமுதம் தேவர்கள்லாம் அமுதத்துக்காக தானே பாற்கடலை கடைந்து தேவர்களும் அசுரர்களும் அடித்து கொண்டார்கள். அப்பேற்பட்ட அந்த அமுதம் போன்றவன் யாருன்னா நமக்கு பெருமான். அதான் சொல்றார், உன்னார்ந்த ஆரமுதே உடையானே என்னை உடையவனே, அடியேனை மண்ணார்ந்த இந்த மண்ணுலகில் பொருந்திய அந்த பிறவியை, பிறவிங்கிற அந்த பிணி, அந்த தலை தொலைந்து அடியேனை ஆட்கொண்டு அருளுபவனே, மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் இந்த ம மண்ணில் வாழக்கூடிய இந்த பிறப்பு, தொல்லை தரக்கூடிய இந்த பிறப்பை விட்டுட்டு நீ வா அப்படின்னு சொல்லி நீ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார். அதை தான் சொல்கிறார், மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கழல் கண்டே அப்படின்னு நீ சொல்லணும், உன்னோட திருவடியை நான் கண்ணார காணணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பெருமானுடைய திருவடியை கண்ணார காண வேண்டும், பெருமான் வா என்று அழைக்க வேண்டும், அந்த அந்த உலக வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு இந்த ரெண்டாவது பாடலில். இப்பொழுது மூன்றாவது பாடல். ஆதமெளியான் பிறப்பு இறப்பென்னும் அருணரகில் ஆர்தமரும் இன்றியே அழுந்து வேர்க்கு ஆ ஆ என்று ஓதமளி நஞ்சுண்ட உடையானே அடியேற்குன் பாதமலர் காட்டியவார் அன்றே எம் பரம்பரனே. ஆதமிழி யான் பிறப்பு இறப்பு என்னும் அருநகரை அருநரகில் ஆறுதமரும் இன்றியே அழுந்துவேர்க்கு. அதாவது ஆதரவில்லாத அந்த இடம், எந்த இடம்? பிறப்பு இறப்பு, அது ரெண்டும் யாரும் துணைக்கு வரமாட்டாங்க. அதான் சொல்கிறார், ஆதமிழி யான் பிறப்பு இறப்பு என்னும் அருநரகு. இது வந்து பெரிய நரகமாக இருக்குது. இந்த பிறப்பும் இறப்பும் மாறி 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 வந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து வந்தது. அந்த உத அந்த நரகத்தில் கிடந்து உதவுறதுக்கு ஆள் இல்லாமல் நான் இருக்கேன், அழுந்தி கிடக்கேன். அந்த இயல்புடையவனான எனக்கு நீ என்ன பண்ணணும்? இறங்கி ஆ ஆ என்று, ஐயோ இப்படி இருக்கானே, பிறப்பு இறப்பில் உழண்டு கொண்டு துன்பப்பட்டு கொண்டு இருக்கின்றானே என்று சொல்லி நீ என்ன செய்யணும்? கடலில் சீறி எழுந்த அந்த நஞ்சை உண்ட பெருமானே, நஞ்சை கண்டத்தில் அந்த தேவர்களை காக்கும் பொருட்டு கண்டத்தில் இருத்தி வைத்த அந்த பெருமானே, உன் திருவடி கமலங்களை எனக்கு காட்டு காட்டுவாயாக அப்படின்னு சொல்கிறார்.
கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கழல் கண்டே. கழல்ன்றது பெருமானுடைய அந்த திருவடி, உன்னுடைய திருவடி. பாதமலர் முதல் பாட்டில் சொல்கிறாரு, இப்போ ரெண்டாவது பாட்டிலையும் சொல்கிறாரு, இப்போ மூணாவது பாட்டிலையும் பாதமலர் காட்டியவாறு அன்றே எம் பரம்பரனே, உன்னுடைய அந்த பாத மலர் தாமரை போன்ற அந்த மலர் போன்ற திருவடியை காட்டி அருள்வாயாக அப்படின்னு சொல்லி இந்த மூன்றாவது பாடலை சொல்கிறாரு. இப்போ நான்காவது பாடல். பச்சை தாளறவாட்டி படர்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்தார் உய்ந்தவார் அன்றே உன் திறம் நினைந்தே. பச்சைத்தாள் அறவாட்டி, அந்த நாகத்தை சொல்கிறார். அரவம்னா பெருமானுடைய ஆபரணமாக இருக்கக்கூடிய கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய அந்த நாகாபரணம், அதான் சொல்கிறார். பச்சைத்தாள் அறவாட்டி பசிய நாவினையுடைய பாம்பினை ஆட்டுபவனே, படர்சடையாய் விரிந்த சடையுடையவனே, உன்னுடைய பாதமலர் திருவடி தாமரையை உச்சத்தார் பெருமானே, உச்சித்தலையிலுடைய பேரன்பா பேரன்பான அந்த தலைவனே, உச்சத்தார் பெருமானே தலைவனே, அடியேனை உய்யக்கொண்டு என்னுடைய குறைகளை நீக்கி என்னை உய்யுமாறு ஆட்கொண்டு அருள வேண்டும். எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என்று. நான் இதுவரைக்கும் சிறு தெய்வ வழிபாட்டுக்கே போனதில்லை. சிறு தெய்வங்களை வழிபடாமல் உனது தன்மையையே நினைந்து உன்னையே நினைந்து வேற எந்த தெய்வத்தையும் மற்றொரு தெய்வம் கனவிலும் நினையாது அப்படின்றார். அப்படி கனவுல வேற எந்த தெய்வத்தையும் கனவுல கூட நினைக்காம உன்னை மட்டுமே நினைந்து நான் இருக்கேன். எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என்று சித்தத்தார் உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தே. என்னுடைய சித்தத்தில் நீ தான் இருக்க, என்னோட நினைவில் நீ தான் இருக்க. அடியேனை நீ என்ன பண்ணணும்? உய்ய ஆட்கொள்ளணும். அதுதான் நான் கேட்குறேன், வேற ஒன்றும் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போது அடுத்த பாடல்.
கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேனாயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்க்கழல் வந்து உற்று இருமாந்திருந்தேன் எம்பெருமானே அடியேற்கு பொறுத்த வீசினாய்க்கிடுமார் அன்றே உன் பொன்னருளே. கற்றறியேன் கலைஞானம், ஞான நூல்களை படித்து அறியேன். நல்ல நூல்களை படிக்கிறதே இல்லை, ஞானம் தரக்கூடிய நூல்களை படிக்கிறதே இல்லை. கசிந்து உருகேன், உள்ளம் உருக உருகவே இல்லை. ஆயிடினும் உன்னையன்றி வேறு தெய்வம் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்க்கழல் வந்து வேறொரு தெய்வத்தையும் அறிய மாட்டேன். உனது திருவாக்கின் அன்பினால் உனது நீண்ட கழல்களை சேர்ந்து இருமாப்புற்றேன். அற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்க்கழல் வந்து உற்று இருமாந்திருந்தேன். இருமாப்பு பெருமானுடைய திருவடி சொல்கிறோமா இல்லையா? இருமாந்திருப்பன்களோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திருப்போம். ஒரு இருமாப்பு வருமா? பெருமானுடைய அடியார்கள் நாங்கள்லாம் பெருமானுடைய திருவடிக்கு கீழே போக போகிறோம், பெருமானுடைய திருவடிக்கு கீழே இருக்கோம். அந்த மாதிரி அதை சொல்கிறார். உன்னுடைய திருவடி கீழே இருமாந்திருப்போம் பெருமானே அப்படின்னு சொல்லி நினது மாறில்லா பொன் போன்ற அருள் அடியேனுக்கு நல்கியது பொன் இருக்கையை நாய்க்கிட்ட முறை போலன்றோ பொறுத்தவிசு நாய்க்கிடுமாறு அன்றே உன் பேரருளே. இந்த தவிசுன்னா சிவிகை பல்லக்கு. அந்த பல்லக்கு பொன்னால் செய்யப்பட்ட பல்லக்கு. அந்த பல்லக்கில் நாயை ஏற்றி வச்சா எப்படி இருக்கும்? அது போல் இருக்குது. நான் நாய் போல் இருக்கேன், எனக்கு நீ உன்னோட பொத்தவிசு பொன் போன்ற பல்லக்கை கொடுத்து அருள் செய்திருக்க நீ உன்னுடைய திருவருள் என்ற அந்த சிவிகை அதை த தருவதற்கு தகுதியானவனா நானு அப்படின்னு மணிவாசக பெருந்தகை சொல்கிறார். இது அடுத்த பாடல். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் நின்னருளால் உய்ஞ்சேன பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேலென்றாண்டவார் அன்றே அம்பலத்தமுதே. எமது பெரியானே, நாதனே, சிற்சபையில் ஆனந்த கூத்தாடக்கூடிய அருமருந்தே, பஞ்சின் தன்மையுடைய பாதங்களையுடைய மாதரது கடைக்கண் பார்வையினால் இடைஞ்சல் பட்டு நஞ்சு போன்ற துன்பம் மிகுதியினால் நடுங்கிக் கொண்டிருக்கின்றேன். அந்த நடுக்கம் மிகுதியினால் நான் உனது இனிய அந்த நடுக்கத்தை உன்னோட அருளால் நான் பிழைத்தேன். நஞ்சாய நஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்ட அந்த பெண்களுடைய கடைக்கண்ணால் நான் துன்பப்பட்டு இரு நடுங்கிறேன். அப்படி இருக்க உன்னுடைய திருவருளால் உய்ந்தேன் அப்படிங்கிறார். அந்த நடுக்கம் உன்னுடைய திருவருளால் போய்விட்டது. உடையானே பெருமானே, அடியேனை அஞ்சேல் என்று ஆண்டவாறு அன்றே அம்பலம். நீ பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு நீ சொல்லி என்னை ஆட்கொண்டையே, அதுதான் அடியேனை அஞ்சாதே என்று ஆட்கொண்ட வகைதான் என்னே. அதை சொல்லி சொல்லி பெருமான் என்ன பண்ணுறார்? மணிவாசக பெருமான் ஆச்சரியப்படுறார். அது அடுத்த பாடல். முத்தானே மூவாத முதலானே முடிவில்லா ஒத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் புத்தானே புகுந் புத்தானே புகுந்திங்கு புரள்வேனை கருணையினால் பெத்தேனி ஆண்டவார் அன்றே எம் பெருமானே. முத்தானே எல்லாவற்றிற்கும் முற்பட்டவனாக இருக்கக்கூடியவன் தான். அதனால தான் முத்தானே அப்படின்றார். ஆனால் மூவாத முதலான், மூப்பில்லாதவன். அதாவது நமக்கு தான் மாறுபாடு, மூப்பு பிணி சாக்காடு நோய் பிணி எல்லாம் நமக்கு தான். பெருமானுக்கு அதெல்லாம் இல்லை. அதனால தான் முத்தானே மூவாத முதலானே, மூப்பு கிடையாது பெருமானுக்கு. முதலானவன் அவன் தான் ஆதியும் அந்தமாக இருக்கக்கூடிய முடிவில்லாதவன், முடிவும் இல்லை தொடக்கமும் இல்லை. முத்தானே பொருளானே, எல்லையற்ற அந்த பொருளாக இருக்கக்கூடியவன். உண்மையுமாய் இன்மையுமா, மெய்யடியார்களுக்கு மெய்யானவனாக இருக்கான், அந்த அல்லாதவர்களுக்கு பொய்யா இருக்கான். மெய்யர்க்கு மெய்யாயும் அல்லாதார்க்கு அல்லாதவனாயும் இருக்கக்கூடியவன் பெருமான். இவ்வுலகிலே போந்து நின்ற உலக வாழ்வில் புரள்கின்ற என்னை புத்தானே புகுந்திங்கு புரள்வேனை, உலக வாழ்க்கையிலே புரண்டு கொண்டிருக்கக்கூடிய என்னை கருணையினால், புரள்வேனை கருணையினால் பெர்த்தேனி ஆண்டவாறு. நீ என்ன செஞ்ச? உன்னோட திருவருள்னால அந்த நிலையை நீக்கி ஆண்ட முறை என்னே அப்படின்னு சொல்லி வியப்படைகிறார்.
பெர்த்தே நீ ஆண்டவாறு அன்றே எம் பெருமானே. அந்த நிலையிலிருந்து என்னை பேர்த்தெடுத்து நீ ஆட்கொண்டையே, என்னே உன் பேரருள் பெருமானே. அடுத்த பாடல். மறுவினிய மலர் பாதம் மனத்தில் வளர்ந்துள்ளுருக தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்றேத்தி பருகியனின் பரங்கருணை தடங்கடலில் படிவமறு அருளெனக்குங்கிடை மருதே இடம் கொண்ட அம்மானே. என்ன சொல்றாரு? இடைமருது, இடைமருது என்ற தலத்திலே இடமாக கொண்டிருக்கக்கூடிய பெருமானே, தான் திருவிடைமருதூர். என் எந்தையே, பொருந்துதற்கினிய உனது திருவடி மலர்கள் எனது உள்ளத்தில் நிலவி ஓங்கி உள்ளம் முருகவும் தெருவெல்லாம் மிகவும் ஓலமிட்டு தெருவெல்லாம் மிக அலறி சிவபெருமான் என்றேத்தி என்று இயம்பி வழிபட்டு நின் அருளை பருகவும். உன்னுடைய திருவருள் அதை உணரணும், பருகணும். உனது மேலான திருவருள் பெருங்கடலில் மூழ்கிய அந்த விதத்தை இந்த உலகத்திற்கு நீ எனக்கு அருள்வாயாக. இந்த உலகத்திலேயே நீ என்னை அருளணும், அந்த உலகத்தில் இல்லை, இந்த உலகத்தில் இப்பயே நீ எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்றேத்தி பருகிய நின் பரங்கருணை, உன்னுடைய அந்த பரங்கருணையை, பெருமானுடைய அந்த திருவருள் கருணையை சொல்கிறார். உன்னுடைய அருளை பருகவுங்கிறார். பெயர்பட்ட அந்த விதத்தை இந்த உலகத்திலேயே நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒன்பதாவது பாடல். ஒரு பத்தாவது திருப்பாடல், இறுதி பாடல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நானே யோதவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனதுள்ளம் புகுந்தடியேற்கருள் செய்தான் உணாறு முயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. நானும் வீடு பே வீடு பேறு அடைவதற்குரிய தவத்தை நானா நற்றவமா செய்தேன் அப்படிங்கிறார். சிவாய நம என்பதை சொல்ல பெற்றேன். பெருமான் வந்து மணிவாசக பெருந்தகைக்கு வந்து உபதேசமாக அருளி செய்ததை இந்த உலக உயிர்கள்லாம் உய்யும் பொருட்டு மணிவாசக பெருந்தகை ஆன்மாக்கள் உய்வு பெற வேண்டும் என்று தான் பெற்ற அந்த உபதேசத்தை உலகறிய சொல்கிறார். நானே தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். அதனால தான் இன்னைக்கு இதை அந்த பாடி பெரும்பாலான மக்கள் வந்து உய்வு பெறாங்க. திரும்ப இந்த திருவாசகத்தில் பேர்பட்ட மந்திர சொல் இந்த சிவாய நம என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து சூக்கும பஞ்சாக்கரம். அதை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மணிவாசக பெருந்தகை நம்பொருட்டு உலக உயிர்கள் உய்யும் பொருட்டு அதை சொல்கிறார். நானே தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன், தேனாய் தேன் போலவும் இன்னமுதமுமாய் இனிய பாலமுதம் போலவும் இனிமை பயக்கும் சிவபெருமான் தானே வந்து, அப்பேற்பட்ட அந்த பெருமான் என்ன செய்தார்? தானே வந்து வலிதில் எழுந்தருளி ஆட்கொண்டு என்னுடைய மனத்தில் புகுந்தருளி இந்த புலால் நிறைந்த இந்த உடம்பில் உணாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்து, இந்த புலால் நிறைந்த உடம்பில் உயிர் வாழுதலை கண்டித்து அதனை வெறுக்கும்படியாக அரியேனுக்கு அருள் செய்தான். உலக வாழ்க்கை என்னாச்சு? வெறுத்து விட்டது. அதான் நானே தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். சிவாய நமன் பட்டோன்னே என்னாச்சு? தேனாய் அமுதமாய் தித்திக்கும் பெருமான் வந்து தேன் போலையும் அமுதம் போலையும் தித்திக்கக்கூடிய சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளத்தில் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். உடனே உணாறு உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்துரு, பெருமானுடைய திருவடி போதும், உலக வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பெருந்தகை உடனே விட்டாராம் உலக வாழ்க்கையை. அதுதான் இந்த பாடலில் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நமச்சிவாயன்னு சொல்லி நமக்கு தூல பஞ்சாட்சரத்தில் நமக்கு ஆரம்பித்து நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்லி இந்த சிவபுராணத்தில் நமச்சிவாய வாழ்கன்னு முதல் அடி எடுத்து இப்போ நமக்கு இந்த பதிகத்தில் சிவாய நமன்னு நமக்கு தூல பஞ்சாக்கரமும் கொடுத்துட்டாரு, சூக்கும பஞ்சாக்கரமும் கொடுத்துட்டார். இப்படி பெருங்கருணை பாருங்க. மணிவாசக பெருந்தகை இந்த உலக ஆன்மாக்கள் பொருட்டு அப்படி பெருங்கருணையோடு அவர் பெற்ற அந்த உபதேசத்தை நமக்கு துல பஞ்சாக்கரம் சுக்கும் பஞ்சாக்கரம்லாம் நமக்கு அருள் செய்திருக்கார். இதெல்லாம் தினசரி பாராயணம் பண்ணக்கூடிய அற்புதமான திருப்பதிகம். தினமும் பாராயணம் பண்ணி பெருமானுடைய திருவடி பேருக்கு ஆளாவோம் என்று சொல்லி இந்த திரு ஏசறவு பகுதி இத்துடன் நிறைவடைகின்றது. தொடர்ந்து நாம் திருவாசகம் எட்டாம் திருமுறைக்கு பொருள் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.